Selvaraghavan நடிக்கவே தெரியல, அவர் பேக் பண்ணி அனுப்புங்கன்ட்டார். மானிட்டர் பார்த்துட்டே இருப்பார், எப்போ ஓகே சொல்கிறான்னு சொல்லவே முடியாது, ரொம்ப கோவப்படுவார். பாட்டு வரும்போது எல்லா பேரும் பயப்படுவாங்க, தனுஷே பயப்படுவார். நைட் ஒரு சீன் சொல்லுவார், காலையில் இந்த சீன் எடுக்கலாம் பாரு.
என்ன மாதிரியான கஷ்டங்கள் நீங்க இண்டஸ்ட்ரியில கஷ்டப்ப
நல்லா கஷ்டப்பட்ட ஒரு அஞ்சு வருஷம் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டேன். இப்போ யார்கிட்டையும் நம்ம பிச்சை விடாது, நம்ம காசே சாப்பிடணும்னு சொல்லிட்டு சுண்ணாம்பட்டிக்கு போயிட்டோம்.
பிரபலங்கள் யாராவது உங்களுக்கு பெரிய தொகை கொடுத்துருக்காங்களா?
பிரபலங்க வந்து விஜய் டிவி பாலா, கேமராமேன் ரவிவர்மன், அப்புறம் எங்கள் வீட்டு மீனா சீரியல் பண்ண திவாகர், பிரவீனா மேடம், இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இன்னும் உங்களோட லட்சியங்கள் என்ன?
அனாதை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும், முதியோர்களுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். லாரன்ஸு இப்போ பாலா பண்ணுற மாதிரி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டி தாங்க. Let's welcome the famous comedy actor Bava Lakshmanan. வணக்கம் சார்.
டிவி நேயர்களுக்கு எனது வணக்கம்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு பீரியட்ல வந்து சினிமால நடிக்கணும்னா அவங்கவுங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா உங்களுக்கு வாய்ப்புகள் ஈஸியா கிடைச்சது, ஒருத்தர் வந்து வாய்ப்பு கொடுத்து.
ஃபஸ்ட்டு கிடச்சி அப்புறமே கஷ்டப்பட்டு தான் வந்தோம்.
ஆஹ் இப்ப இருக்க சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் ஆரம்பத்துல இருந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பத்தில் வந்து எல்லாமே ஃபிலிம் ஃபிலிமில் இருக்கும்போது எல்லா பேரும் பயந்து பயந்து வடிவேலு சொல்லுவார், லட்சுமணா ஃபிலிம் நானும் தமிழ் இந்த சீன் கரெக்டாக பண்ணியிருந்தேன், நான் மாறி டேரக்டர் டென்ஷன் ஆகிடுவான் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு பயம் இருந்துச்சு.
ம்
இப்போ ஜிப்பு வந்தால் பயம் இல்லை சார், என்ன சார் இப்போ நான் இன்னொரு டேக் போகலாம் சார், நான் ஃபிலிமா இது டேப் தான் இது ஜிப்பு தான் சார், அந்த மாதிரி ஆகி கேவலமாகி போச்சு.
<laughs> யார்ட்டையாவது ரொம்ப கேவலமா ஸ்பாட்ல திட்டு வாங்கியிருக்கீங்களா இல்ல அடி வாங்கியிருக்கீங்களா?
திட்டு வாங்கியிருக்கேன் ஒரு டேரக்டர்கிட்ட, ரொம்ப திட்டிருக்காரு.
எதுக்காக திட்டினாரு?
உங்க நடிக்கவே தெரியலன்னு சொல்லி திட்டினாரு.
என்ன படம்?
புதுப்பேட்டை செல்வராகவன் நடிக்கவே தெரியல, அவர் பேக் பண்ணி அனுப்புங்கன்ட்டார்.
ஆஹா, ஐயோ, அப்புறம்
நானும் வந்துட்டேன். சரி, வளர்ந்து ஒரு டைம் அமைதி அமைதியாக போனு பொறுமையாக வந்துட்டேன்.
போல
அவர் கோவக்காரர், ரொம்ப ரொம்ப கோவக்காரர்.
அப்படிங்களா? Okay okay. என்ன பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாரா இல்ல ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு?
சும்மா இருபத்தி ரெண்டு மானிட்டர் முப்பது மானிட்டர் பார்ப்பாரு, அப்புறம் எப்படி நடிப்பு வரும்?
ஓ, அதுதான் கேக்குறேன். ஏன்னா அப்ப இருந்த இது வேற, இப்ப அந்த அந்த காலத்துல வந்து ஈஸியாவும் நிறைய விஷயங்கள் இருக்கும், கஷ்டமாவும் இருக்கும். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இத்தனை இது பார்த்தா எப்படி நடிக்க முடியும், அந்த மாதிரி சிரமங்கள்.
அவர் பாட்டு வரும்போது எல்லா பேரும் பயப்படுவாங்க, தனுஷே பயப்படுவார்.
உம்
நைட் ஒரு சீன் சொல்லுவார், காலையில் இந்த சீன் எடுக்கலாம் பாரு.
ஓ,
மானிட்டர் பார்த்துட்டே இருப்பார், எப்போ ஓகே சொல்கிறான்னு சொல்லவே முடியாது, ரொம்ப கோவப்படுவார்.
என்ன சீன் உங்களுக்கு கொடுத்திருந்தாரு அதுல?
நான் வந்து அதில் வந்து தனுஷ் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு.
ம்
அவன் தனுஷ் வீட்டில் போய் டெய்லி ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவேன். தனுஷ் அம்மா ஒரு ஒரு சைடாக பார்ப்பேன், பார்த்துட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணுவேன்.
ம் <laughs>
அந்த மாதிரி இறந்து போயிடுவாங்க. அந்த இறந்து போகிற சீன் தான் என்னை வந்து சரியாக பண்ணலன்னு சொல்லிட்டு
ஐயோ, அதுவும் நீங்க விட்டு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் போல.
ஆமாம் ஆமாம்.
உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க சார். உங்க ஃபேமிலில பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து சப்போர்ட் கொஞ்சம் கொடுப்பாங்க. சில பேர் வேண்டவே வேண்டாம்ப்பா, நீ எதுக்கு இப்போ போயிட்டு அதெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்வாங்க.
எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நீ வந்து நல்லா வந்துடுடா வந்துடுடான்னு ஊக்கம் கொடுப்பாங்க. மாதம் மாதம் செலவுக்கு பணம் அனுப்பிச்சிருந்தாங்க ஆரம்ப ஸ்டேஜில்.
அப்படியா?
அதுக்கப்புறமேலு நான் அனுப்பிச்சி விடுவேன். எங்கள் அம்மா கடைசியாக பார்த்த படம் ஆனந்தம் தான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தவறிட்டாங்க. எங்கள் அப்பா முன்னாடியாக இருந்தால் அதுக்கப்புறம் அம்மா தவறிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எல்லா பேரும் சப்போர்ட் தான்.
உங்க வீட்டுல மீதி யாரெல்லாம் இருக்கா இப்போ?
எங்கள் அண்ணன் அக்கா இருக்காங்க, ரெண்டு தம்பி இருக்காங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கான், இந்த ரெட்டை பையன் ராமன் லட்சுமணன்.
ஓ ஓ, நீங்க bava lakshmanan, அவர் ராமன் லட்சுமணன்.
அவர் ஆமாம், அவர் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கார் மதுரையில், வெள்ளை ரோஜாங்க, அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் ம். ஆ, தம்பி வந்து மதுரையில ஆர்கெஸ்ட்ரா வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க. சோ உங்க ஃபேமிலியில வந்து நல்ல சப்போர்ட். ஓகே. ஏன்டா சினிமால நடிக்கிற, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்லாம் உங்களை அதட்டெல்லாம் போட மாட்டாங்களா?
இல்லையே, இப்போ நான் வந்து ராமன் நானும் ஒரே மாதிரி இருப்போம்.
ஆஹ்
நான் நடித்து அவன் தேட்டரில் படம் பார்த்து வரும்போது அவனை பிடிச்சி எல்லா பேரும் கை கொடுத்துவாங்க, ஆட்டோகிராஃப்.
இது ட்வின்ஸ்ல இது ஒரு ஜாலியில.
ஆமாம் ஆமாம், அதான் நான் எங்கேயும் சண்டை போட்டுருந்தா அவன் வாங்கி வாங்கிட்டு வருவான்.
ஆஹ் இந்த ஏதோ ஒரு படத்துல ஒரு காமெடி வரும், ஜீவாவும் சந்தானமெல்லாம் இருப்பாங்க. அந்த படம் இப்ப டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அந்த படத்துல டபுள் ஆக்ஷன் ஜீவா இருப்பாங்க, அந்த மாதிரியா?
ஆமாம், ஆ அது மாதிரி தான்.
உம் ஆஹ் சிங்கம் புலி, சிங்கம் புலி கரெக்ட். அந்த மூவில அந்த மாதிரி அண்ணன் பண்ண தப்புக்கு ஏதோ தம்பி உதவாங்கிற மாதிரி வந்துரும்.
அது மாதிரி நிறையா நடந்திருக்கு எங்கள் வாழ்க்கையில்.
ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்ல முடியுமா?
நான் எங்கேயாவது சண்டை போட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்குவேன். அவன் அந்த ரொம்ப யதார்த்தமாக நடந்து வருவான். அவனை போட்டு அடிச்சு விட்டு அழுவான். அம்மா அம்மா லட்சுமணன் வந்து தப்பு பண்ண என்னைய போட்டு அடிச்சிட்டாங்கம்மா. இவன் சொல்லி பார்ப்பான், நம்ப மாட்டாங்க யாருமே, கண்டுபிடிக்கவே முடியாது.
எப்படி சார்? ஆமா, ஐடென்டிக்கலா இருப்பீங்களோ?
இப்போயும் இப்போ பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும், இதே தாடி இதே மாதிரி தான்.
உம் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ். உங்க அம்மா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களுக்கு என்ன?
எங்கள் அம்மா வந்து எங்களை ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணல. நான் நைன்த் வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்தேன். அவர் தோற்று போனேன், மெட்ராஸ் மதுரைக்கு போனேன். நல்லா ஊக்குவிப்பாங்க, நல்லா சாப்பாடுலாம் நல்லா போடுவாங்க. தைரியமாக இருடா, எதுவும் பயப்படாதடா, கடவுள் துணை இருப்பாராம்பாங்க. அடிக்கடி எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட் எனக்கு.
அதான் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. சென்னைக்கு போறோம், கஷ்டப்படணும், வேலை கிடைக்காது, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வேணான்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க வீட்டுல வந்து அம்மா நீங்க தோத்து போனாலும் வந்து என்கரேஜ் பண்ணாங்களா?
ஆமாம் ஆமாம்,
Great great great.
அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்.
இப்போ வந்துட்டு உங்க அம்மா இருக்கிற இடத்துல வந்து நிச்சயமா எல்லா ஆண்மகனுக்குமே வந்து அந்த இடத்துல யாரையும் வைக்க முடியாது. ஆனா கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சுன்னா அந்த பிளேஸ்ல வைஃப்னு ஒருத்தவங்க வருவாங்க. பட் நீங்க ஏன் வந்து பர்சனல் லைஃப்ல அந்த ஒரு பவுண்டரிக்குள்ளரே போல?
ஆரம்பத்தில் வளர்ந்து வரும்போது பொண்ணுலாம் பார்த்தாங்க, எல்லா பேரும் சினிமாக்கார பொண்ணு தர மாட்டேன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கே வெறுத்து போய் வேணான்ட்டேன்.
ஆச்சரியமா இருக்கே சார். ஒரு பீரியட்ல சினிமா ஷூட்டிங் நடக்குதுன்னா ஓடி போய் எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க.
ம்
சினிமா ஆளுங்கனாலே எல்லாருக்கும் ஒரு ஆசை தான், ஏன்னா ஆஹா அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டமா பார்ப்பாங்க. ஏன் சினிமாக்காரங்களுக்கு போனா வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க?
சினிமாக்காரங்க ஏற்கனவே ஏதாவது தொடர்பு இருக்கும், இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வேணான்றாங்க.
அப்புறம் என்னாச்சு? நீங்க முயற்சி பண்ணி வெறுத்தே போயிட்டீங்க.
இல்லை, அதுக்கப்புறமே நான் வந்து எனக்கு அந்த ஆசையில் நான் நம்ம வாஜ்பாய், அப்துல் கலாம் மாதிரி வாழ்ந்தெல்லாம் முடிவு பண்ணேன்.
தனியாவே இருந்துடலாயா?
நிறைய பேர் இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி, எவ்வளோ பேர் கலைத்துறையில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க.
சினிமாக்கு நீங்க வராம இருந்திருந்தீங்கன்னா நீங்க என்னவா இருந்திருப்பீங்க?
ஒரு டிராயிங் மாஸ்டராக போயிருப்பேன்.
Drawing master. ஆ,
ஒரு நான் ஸ்கூல்லலாம் படிக்கும்போது பரிசுலாம் வாங்கியிருக்கேன். டிராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து டிராயிங் மாஸ்டராக போயிருப்பேன். இல்லை சைன் போர்டு ஆர்டிஸ்டாக இருப்பேன்.
அந்த மாதிரி. ஓகே, இப்போ சினிமாக்கு உங்களுக்கு வாய்ப்பு உங்களை தேடி வந்ததுன்னு சொன்னீங்க, நடிக்க வாப்பான்னு சொல்லி வீடேறி வந்து கூட்டிட்டு போனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? சினிமாக்குள்ள நீங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு சில நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், கனவுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் திருப்தி ஆச்சா? அதாவது சாதனை பண்ணீங்களா? இல்ல இல்ல இதெல்லாம் நடக்கலையேன்னு உங்களுக்கு அந்த வேதனை தான் இருக்கா?
திருப்தியாச்சு.
என்னென்ன விஷயங்களை எதிர்பார்த்தீங்க?
நான் வந்து ஃபேமஸாக நினச்சேன். ரோட்டில் போனால் எல்லாரும் பார்க்கணும்னு நினச்சேன். அது நிறைவேறிச்சு. இப்போ ஒரு பேங்க் மேனேஜர் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாரு. ஒரு பெரிய கார்லாம் வச்சுருக்காரு, லக்ஸரி கார். அவர் ரோட்டில் போனால் யாருன்னே தெரியாது. இப்போ நாங்கள் நடந்து போனால் ஒரு குழந்தைங்க உட்காந்து இவர் தான் அப்படின்னு நினச்சிக்காரு. அப்போ போது மனசு கொஞ்சம் சந்தோஷமா.
அந்த ஃபேம், அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஓகே, அது நிறைவேறிடுச்சு. Super super. இன்னும் உங்களோட லட்சியங்கள் என்ன?
நிச்சயங்கள் நம்ம வந்து கடைசி வரையும் இந்த துறையில இருக்கணும். நல்லா வந்து நல்லா சம்பாதிச்ச பிறகு நிறையா இந்த அனாதை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும். முதியோர்களுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். லாரன்ஸ் இப்போ ஃபாலோ பண்ணுற மாதிரி அதுதான் நம்மளுக்கு லட்சியங்கள்.
உங்களோட குரு யாருங்க?
எங்கள் குருன்னு பார்த்தா எனக்கு விக்ரமன் சார் தான். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தங்க இடம் கொடுத்து நடிப்பும் கொடுத்து ஒரு கார்டு எடுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் இப்போ தான்.
கார்டு எடுக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது எப்படி இப்ப விக்ரமன் சார் பண உதவி பண்ணாரா?
அப்போ விக்ரமன் சார் பண உதவி பண்ணி தான் எடுத்து கொடுத்தாரு.
உம்
இன்றைக்கெல்லாம் கார்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாற்பது வயசுக்கு மேலே கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்க.
ஓ, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய.
ஆமாம், அப்போல்லாம் வந்து எங்களை வந்து டைரக்டர் வந்து நேரில் வந்து எழுதி கொடுத்தாரு.
ம் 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 ஸோ அவர் தான் உங்களோட மானசீக குருவா?
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களோட இன்ஸ்பிரேஷன், சரி குருன்னு சொன்னீங்க, உங்களை வளர்த்து விட்டது, உங்களுக்கு கார்டு எடுத்து விட்டது, அதை தாண்டி இண்டஸ்ட்ரியில வந்து உங்களோட இன்ஸ்பிரேஷன் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அது யார்?
இன்ஸ்பிரேஷன் ஒன்றும் கிடையாது. டைரக்டர் என்ன ஒன்று சொல்லித்தராங்களோ அது கவனமாக கேட்டு பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஒரு இது தோணும், அது வந்து வளர்ந்து வரும்போது நம்ம டைரக்டர் சொல்ல முடியாது. நம்ம ஜெயிச்ச பிறகு நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க.
ஆமா, சினிமா இண்டஸ்ட்ரியில அது உண்மை.
ஆமாம், வடிவேல் சார் வந்து இப்போ ஆரம்பத்தில் சொல்லியிருக்க மாட்டார். ஜெயிச்ச பிறகு அவர் சொல்கிறது தான் சீன் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இப்போ அவர் சொல்கிறதை சிரிக்கிறாங்க. இப்போ எல்லாம் மௌன் சைடில் வந்து அந்த சீனப்போ வந்து இந்த கண்ணமும் பண்ணமும் இடம் வந்தால் ஜெயசாஸ் கூடும்டாம. அப்போ நான் சொன்னேன், அண்ணே உங்களை பார்த்தா ஜெயசாஸ் மாதிரி தெரியுதேன். ஏய் நல்லா பாடா வந்தேன் பாரு. அது ஸ்பாட்டில் சொன்னார்.
சிரிக்கிறாங்க.
அவர் என்ன பேசினாலுமே சிரிக்கிறாங்க.
அவர் எல்லாம் காமெடிலாம் வந்து சின்சியர். முதல்ல நைட்டே வந்து டைரக்டர் கூப்பிட்டு வந்து பேசிடுவார். நாளைக்கு என்ன எடுக்க போகிறோம், ஏது எடுக்க போகிறோம், யார் யார் காம்பினேஷன் கரெக்டாக சொல்லிடுவார்.
நீங்க அவ்வளவு பிரமாதமா சொல்றீங்க. ஆனா இண்டஸ்ட்ரியில அவரை பத்தி சொல்றாங்க, அவருக்கு ஒரு சீன் நடிக்க வரலன்னா அந்த சீனையே மாத்த சொல்லி வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாராமே.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்படிலாம் கிடையாதுங்களா? சோ அவரை பத்தி விமர்சனங்கள்லாம் வந்து வதந்தின்றீங்களா?
வளர்ந்து வந்தாலும் வாங்கி பரப்பிட்டே இருப்பாங்கல்ல. இப்போ நாளைக்கு வடிவேலு மார்க்கெட் ஆகிட வீட்டில் இருந்தால் யாராவது பேசுவாங்க, ஒரு பத்திரிகையில் பேர் வரும், வராது. அது மாதிரி தான்.
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு நல்லதுக்கு போறோமோ இல்லையோ ஒரு கெட்டதுக்கு போனோம், ஒரு துன்பத்துக்கு போனோம்னு. அந்த வகையில வந்து இவரை வளர்த்து விட்ட நிறைய பேரோட இறுதி இதுக்கு இவர் போகவே இல்லையேங்க.
ஆமாம் ஆமாம்.
அது தவறு இல்லையா?
விஜயசாந்தி போல, அல்வாவாசி போல, விஜயகாந்த் போல, எதுவுமே போல அவர்.
அது எதனால? அது ஒரு ஆணவத்தன்ன ஒரு இதுவா இல்ல ஒரு பயத்தினாலயா?
ஆனாலும் என்னமோ தெரியல, அவர் வரமாட்டேங்கிறார்.
விமர்சனங்கள், அதாவது எந்த ஒரு துறையா இருந்தாலும் விமர்சனங்களை நம்ம தவிர்க்கவே முடியாது. நம்மள வந்து வாழ்ந்தாலும் பேசுவாங்க, தாழ்ந்தாலும் பேசுவாங்க. உங்களை வந்து மனசு புண்படுற மாதிரி உங்களை பத்தி யாராவது விமர்சனம் பண்ணி அது உங்க காதுக்கு வந்திருக்கா? உங்க கூட நல்லா சிரிச்சு பழகின சக நடிகர்கள்
வந்திருக்கு, அதை நான் கேட்டிருக்கோம். ஆனால் கண்டுக்காம விட்டுருவோம். அது திரும்பி பேசினா சண்டை தான் வரும்.
எப் அதாவது நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும்னு. ஆனா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல ரொம்ப மோசமா வரும்போது நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அது பக்குவமாக நம்ம வந்து தயார்படுத்திக்க வேண்டியதான். அதை வந்து மனசை ஏற்றிக்கிட்டு அதை அப்படியே அமைதியாக விட்டுற வேண்டியதான். இப்போ நாளைக்கு வந்து நேரில் பார்க்கும்போது, பாவா அந்த உங்களை பற்றி நான் தவறாக பேசிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்படி பேசினா மன்னிச்சிருக்கேன்பாங்க.
ம் ஆமா சொல்லிருக்காங்களா அது?
அப்படியே விட்டுருவோம். அப்படி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பேர் சொல்ல முடியாதா?
பேர் சொல்ல முடியாது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம் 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 சோ அதை வந்து நீங்க அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து சரிப்பா, இனிமேல் யாரையும் அப்படி பற்றி பேசாது, இதே இது உன்னை பற்றி நீ வேலை பார்க்குற இடத்துல பேசினா உனக்கு கோவம் வருமா வராதா? இப்போ நான் பொறுமையாக போயிட்டேன், வேற இடத்துல இந்த மாதிரி உனக்கு பேசினா கோவம் வரும்ல, அதனால் யாரை பற்றி பேசாதுன்னு சொல்லுவோம்.
உங்களோட கனவுகள் எல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க ஒரு இப்போ பதிவுல ஒண்ணு சொன்னீங்க, அதாவது எனக்கு ஆரம்பத்துல வாய்ப்புகள் ஈஸியா கிடைச்சாலும் நான் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான கஷ்டங்கள் நீங்க இண்டஸ்ட்ரியில கஷ்டப்ப
நிறைய கஷ்டப்பட்ட ஒரு அஞ்சு வருஷம் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கினேன், ஒயிட் வாஷ். அப்போ ஆமாம், ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சு.
அப்படியா?
இப்போ யார்கிட்டையும் நம்ம பிச்சை விடாது, நம்ம காசே சாப்பிட சுண்ணாம்படிக்கு போயிட்டோம் ஒரு அஞ்சு வருஷம்.
உங்களுக்கு கஷ்டமா இல்லையா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து நம்ம திருப்பி இந்த மாதிரி போறோமேனு?
அது என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து வயிறுன்னு ஒன்று. நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் செக்யூரிட்டி வேலை அந்த வேலைக்கு போனாங்க. நான் பெயிண்டிங் வேலை ஒரு பிளாட்டு போனால் எப்படியும் பெரிய பிளாட்டு போனால் லட்சம்
ஆனா அந்த பிளாட்ல எல்லாம் உங்களை பாப்பாங்களே.
பார்த்து கேட்பாங்க, இப்போ எங்கள் ஷூட்டிங் இல்லைங்க, ஸ்ட்ரைக் நடக்குது அப்படின்னு. பரவாயில்ல, நீங்கள் இறங்கி வந்து வேலை செய்கிறீங்க, அதை பாராட்டணும்.
வந்துட்டு நாங்கள் அது வந்து ஒரு பெரிய பிளாட்னா ஒரு ஒரு வருஷம் வேலை பார்ப்போம். அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
சோ பிரச்சனை இல்லை, சாப்பாட்டுக்கு அப்படியே போச்சு.
ஆமாம் ஆமாம். ம்.
உங்களை யாராவது முதுகுல குத்திருக்காங்களா?
இல்லையே,
யாரும் உங்களை இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில முதுகுல குத்துனதே இல்லையா? வாய்ப்புகள் தரேன்னு சொல்லி ஏமாத்தம்.
இல்லை, அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. பட்டு நாங்கள் வாய்ப்பு கேட்டு போனதில்லை, வந்து எங்களை தேடி தான் வந்திருக்கு.
நீங்க இந்த படத்துல இந்த கேரக்டரை பண்றீங்கன்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில இது நிறைய நடக்கும். உங்களை ஃபைனலைஸ் பண்ணி கடைசி நேரத்துல நீங்க இது கிடையாதுன்றவாங்க.
புதுப்பேட்டை நடந்துச்சு
ம் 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 அதை தாண்டி வேற படம் ஏதாவது சொல்ல முடியுமா?
நிறைய படங்கள் அந்த மாதிரி. அது ஞாபகம் இல்லை. நிறைய படத்தை சொல்லிட்டு அடுத்த நாள் போய் பார்த்தா அவருக்கு ஆப்போசிட் நான் நடிச்சிட்டு இருப்பேன். என்ன சார் நேற்று எனக்கு இந்த சீன் தான் சொன்னீங்க. இல்லைங்க கொஞ்சம் இவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சோம் அப்படின்னு நிறைய நடந்திருக்கு.
இது உண்மையா சார்? அதாவது இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் ஆக்டருக்கும் ஆக்ட்ரஸ்க்கும் தான் வந்து அதிகமா பணத்தை கொட்டி கொட்டி கோடியில கொடுக்குறாங்க. வளர்ந்து வர ஆர்டிஸ்டுக்கும் சரி, உங்களை மாதிரியான காமெடி ஆர்டிஸ்டுக்கும் சரி, ஒரு லெவலுக்கு மேல அந்த ஸ்லாபை ஏத்தவே மாட்றாங்க. நீங்க கேக்குற சேலரி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ ஒரு சில காமெடி ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு முப்பது லட்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு வருத்தம் இருக்குன்றாங்களே.
அது வளர்ந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். வளர்ந்த வரைக்கும் நம்ம கொடுக்குறத வாங்கிட்டு தான் போகணும். நம்ம மீறி கேட்டால் நம்ம கட் பண்ணி விட்டுருவாங்க.
வாய்ப்புகள் வரதும் வராம போயிடுமோ?
ஆமாம், அதனால் வந்து வளர்ந்து நம்ம தான் வேணும்னு சொல்லி அந்த டைரக்டர் கேட்கும்போது நான் அப்போ வந்து டிமாண்ட் பண்ணுவேன், எனக்கு இந்த பணம் கொடுத்தான் சார், கமிட் பண்ணிடுறேன் சார் அப்படின்பாங்க.
ம்
ஒரு பத்து நாள்னா ஒரு அமௌண்ட்டு, ஒரு இருபது நாள்னா ஒரு அமௌண்ட் கேட்டால் கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இதே யோகி பாபு வந்து ஐநூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, ஐம்பது ரூபா நடிச்சவர்.
ஆமா, இப்ப பாருங்க இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம்.
ஆமாம், அது வளர்ச்சி. அது மாதிரி வரும்போது நம்ம கேட்கும்போது கொடுப்பாங்க.
உங்களுக்கு அது மாதிரி வருத்தம் இல்லையா சார்? அதாவது மொட்டை ராஜேந்திரனா இருக்கட்டும், யோகி பாபுவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போலாம் நம்ம பேர்ல. அவங்களுக்கெல்லாம் வந்து பெர் டே சேலரியே லேக்ஸ் கணக்குல போகுது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உசுரை கொடுத்து நடிக்கிறோம், நமக்கு இந்த மாதிரிலாம் இன்னும் வந்து டைம் மாறலேன்னு ஏங்கினது உண்டா?
அது நம்மளுக்கு வரும்போது வரும், நம்ம அது வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டியதுதான். மற்ற ஃபைட்ரு அவர் பாலானால அந்த கேரக்டர் கொடுத்து இதாகினார். இன்றைக்கி அவர் இவ்வளோ சம்பாதிக்க சம்பாதிக்கிறாரு. அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு இருக்கும். அறுபது வயசு மேலே அவர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்பா லேட் பிக்கப்.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்ககிட்ட கேட்கணும். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, அதுவும் நீங்க சொல்ற மாதிரி அடா இவரையா நம்மள நல்லா தெரியுமே அப்படின்னு ஒரு ஃபேமான ஃபேஸ். உங்களுக்கு எந்த பொண்ணுமே I love you சொன்னதே இல்லையா?
இல்லை இல்லை,
வருத்தமா இருக்கோ?
நான் பெண்களை தெய்வமாக மதிக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டா எப்படி சார்?
எங்கே வேணால் தாஸ்ட்டு கேளுங்க. என் கம்பெனியில் வந்து அவுட்டோர் போனால் கேர்ள்ஸ் தான் வருவாங்க, யாருமே அப்பா அம்மா கூப்பிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா எங்கள் விக்ரம் சார் வந்து போட்ட ரூல்ஸு எல்லா பேரும் லேடிஸுக்கு தனி லாட்ஜு, ஜென்ஸுக்கு தனி லாட்ஜு.
ச்சே.
அதனால் வந்து எங்கள் சூப்பர் குட்டில் வந்து தப்புகள் நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் எங்களை வந்து ரொம்ப மதிப்பாங்க எல்லா ஆர்டிஸ்ட்டும், ladies, junior artist, company artist. அதனால் பெண்களை வந்து நாங்கள் ஒரு முறையாக நடத்துவோம்.
ஆக்சுவலா அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சினிமா இண்டஸ்ட்ரியில அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நிறைய சிரமங்கள் பட்டிருக்காங்க. அதை நம்ம காதுபட கேட்டிருக்கோம். நீங்க அந்த மாதிரி யாராவது கஷ்டப்பட்டு பாத்திருக்கீங்களா?
எங்கள் கம்பெனியில் அது மாதிரி நடந்ததே இல்லை. பட் இப்போ வந்து கஷ்டப்படுறாங்க நிறைய பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ம் ம் சூப்பர் குட் பிலிம்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேனர். அது வந்து ரொம்ப டீசென்டான ஒரு விஷயம் கூட. சோ அதுல நீங்க வந்து ஒரு மெம்பரா இருக்கிறீங்க, அதுல ஒரு ஃபேமிலில ஒரு ஆள்ல நீங்க, அதை பத்தி உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி?
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வேற என் டைட்டிலே வந்து நானே சொல்ல சூப்பர் லட்சுமணன் தான் போடுறாங்க, Super good bava lakshmanan தான் போடுறாங்க.
bava lakshmanan.
அது வந்து இன்றைக்கி அவன் சவுத் ஈஸ்டாட்ட வேலை பார்க்கறது எங்களுக்கு ஒரு ரொம்ப பெருமை தான். ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. சூப்பர் குட்டில் இருக்கோம், வருஷத்துக்கு நாலு படம் ஓடுது, நம்மளுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை, அது ஒரு தைரியமாக இருக்கும்.
பொதுவா பெண்களை விட ஆண்களுக்கு வந்து நண்பர்கள் பலம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லேடிஸ் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஃபேமிலி குழந்தைங்கன்னு கட் ஆயிடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து என்ன மாதிரியான சப்போர்ட் வந்து?
நிறைய இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்க தான் வந்து ஹாஸ்பிட்டலில் ஹெல்ப்பே பண்ணாங்க.
ம்
ஏன்னா எனக்கு அம்மா அப்பா கிடையாது, மற்ற அண்ணன் தம்பிங்கெல்லாம் வர முடியாது, தங்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
பிரபலங்கள் யாராவது உங்களுக்கு பெரிய தொகை கொடுத்துருக்காங்களா?
பிரபலங்க வந்து விஜய் டிவி பாலா, கேமராமேன் ரவிவர்மன், அப்புறம் எங்கள் வீட்டு மீனா சீரியல் பண்ண திவாகர் பிரவீனா மேடம், இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சௌத்ரி சார் பையன், அவர் மந்த்லி மந்த்லி ஒரு பெரிய தொகை கொடுத்துருக்காரு.
ஓ அப்படிங்களா?
இன்னைக்கு கூட அவர் தான் மீட் பண்ணிருந்தேன். ஏதாவது ஹெல்ப் பண்ணால் போனால் கேளுங்க. நான் அவர் ஒரு சேனல் தான் ஒரு ஷோ பண்ணுறதுக்கு இன்றைக்கி கொட்டாச்சி ஒரு சப்ஜெக்ட் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
Super super. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஏன்னா நிறைய பேர் வந்து இண்டஸ்ட்ரியில வந்து முதுகுல குத்துறவங்க தான் அதிகம்ன்றாங்க. பட் அந்த வகையில உங்களுக்கு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குன்றீங்க.
நம்ம நடந்துக்கிற விதம் தான் மேடம்.
கண்ணாடி மாதிரி
நம்ம வந்து ஒருத்தவங்க இப்போ நாங்கள் நல்லபடியாக நடந்தேன், நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை மீட் பண்ணோம், உங்களை கிட்ட வந்து இன்டர்வியூ கொடுத்தோம், திருப்பி நீங்கள் தான் எனக்கு வேலை கொடுத்தீங்க. அப்போ நான் உங்களை நடந்துட்ட விதம் தான்.
எது ஒண்ணுமே இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி மாதிரின்னு சொல்ல வரீங்களா சரி? அடுத்ததா ஒரே ஒரு கேள்வி. ஆஹ் எல்லாரும் கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும் போது வீட்டுக்கு போனா ஒரு வைஃப் வைஃப் முகத்தை பார்க்கணும், வைஃப் கையால ஒரு கப் காஃபி வாங்கி குடிக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. உங்களுக்கு என்னைக்காவது ஃபீலிங் இருக்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தோட இருக்காங்களே, நம்ம மட்டும் ஒத்தையில இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு?
நான் போனோடனே எங்கள் அம்மா அப்பா போட்டா பார்ப்பேன், சாமி கும்பிடுவேன், சாப்பிடுவேன், தூங்கிடுவேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க. எனக்கு ராஜேஷ்னு ஒரு பையன் கூட ஹெல்ப்பாக இருக்கான்.
ஆஹ்
அவன் வேலைக்கு போயிட்டா கூட ஈவினிங் வந்துடுவான். என்ன இன்னைக்கு பண்ணான் மாதிரி சாப்பாடு சமைக்கணும்னா சாப்பாடு எல்லாம் சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுருவான்.
நல்லா சாப்பிடுவீங்களா?
ஆ சா நல்லா சாப்பிடுவோம், அதெல்லாம் குறைய இருக்காது. காய் காய்கறிகள் நிறையா சேர்த்துக்குவோம், காய்கறி நிறையா சேர்த்துக்குவோம்.
கடவுள் புண்ணியத்துல குறை இல்ல. ம்
நைட்டு டிஃபன், காலையில் டிஃபன், மதிய உணவு.
ம் ஓகே ஓகே. இப்போ உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ஃபியூச்சர் பிளான் ஒன்றும் கிடையாது மேடம். இதே மாதிரி ஸ்டாண்டர்டாக இருந்தால் போதும். ரொம்பவும் தொகை இருந்துச்சுன்னா வியாதிகள் வந்து சேரும். இருக்கிற பணத்தை கச்சிதமாக வச்சு கடன்லாம் வாழ்ந்தாலே போதும். இப்போ உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் எங்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு நாலு பேர் வேலை தராங்க. இதை வச்சு இப்போ கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப அழ அழகா ஹம்பிளா பேசுறீங்க சார். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா YouTube சேனல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் உங்களை மாதிரி காமெடி ஆக்டர்ஸ் அண்ட் பெரிய பெரிய ஆளுங்களுக்கும் வந்துட்டு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுல்ல?
அதை தான் மேடம் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
அதான் உண்மை. நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது.
சோ சோசியல் மீடியா வளர்ந்து வந்தது வந்து ஒரு பெரிய விஷயம்னு சொல்றீங்க.
ஆ மேடம், YouTube இப்போ இது இது நான் இந்த பேட்டி கொடுத்துருக்கேன், நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. அதை பார்த்தா ஒரு புது சேனல் வந்து ஆனால் இது பார்த்தோம்னே கிங்ஸு டிவியில் எங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும்.
வாங்க.
இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
Great, great, great. எந்த படங்கள்ல கமிட்டா இருக்கீங்க சார் இப்போ?
இப்போ நான் எல்லி சார் படம் தேசிங்கராஜ் டூவில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது இந்த மாதம் முடிய போகுது. அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நிறைய படங்கள் வாய்ப்பு இருக்கும், நம்பிக்கை.
கண்டிப்பா சார், உங்களோட படங்கள் வாய்ப்பு நிறைய வரணும்னு சொல்லிட்டு கிங் டிவி சார்பா நாங்க கண்டிப்பா எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்றோம் அண்ட் ப்ரேயும் பண்ணிக்கிறோம். இந்த டைரக்டர் சாரோட படத்துல வந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்குன்னு சில கனவுகள்லாம் இருக்கும்ல.
மணிரத்னம் சார் டைரக்ஷன் நடிக்கணும் ஆசை, அது நடிக்கல. எனக்கு கொரோனா காலகட்டத்தில் விவேக் சார், மயில்சாமி, மனோபலா தான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. கொரோனா ஹெல்ப் பண்ணாரு, கொரோனாலே அவர் போயிட்டார். எம்ஜிஆர் கூட இறந்து ஒரு மாதம் துக்கத்தை முடிஞ்சு இன்னும் முடியவே இல்லை. அங்கே வந்து டெய்லி பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு போகிறாங்கன்னு. ஃபைட்னா உயிர். நீ இன்னும் பொள்ளாச்சியில் தேங்காய் பறிக்க வந்து இல்லை உஷாரம் படம் நடிக்கிறார். நீங்கள் ஊர் ஊரு நடிப்பீங்க, எங்கள் ஊரும் நடிக்க மாட்டீங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.